அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒர்க் ஷாப்போட ஆயுத பூஜை செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக இருந்தாலும் மன திருப்தியாக நாங்கள் நல்லா நீட்டாக கொண்டாடிட்டு வந்தோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரம்ஸ் எங்கே அடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாண்டில் ஆயுத பூஜை செலிப்ரேஷன் பண்ணாங்க. அப்போ ஸ்டாண்டில் உள்ள ஆட்டோலாம் அந்த சைடுலேருந்து ட்ரம்ஸ் அடித்து கூப்பிட்டு வந்தாங்க. அப்போ எடுத்த வீடியோ தான் அது. அதுவும் ஆயுத பூஜைனாலே எல்லோரும் காலையிலேருந்து பரபரப்பாக ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. சாயங்காலம் எல்லாம் சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு சிலவங்க காலையில் கும்பிட்டுருவாங்க, சில பேர் ஈவினிங் தான் கும்பிடுவாங்க. நாங்கள் வருஷம் வருஷம் ஒர்க் ஷாப்பில் ஈவினிங் தான் கும்பிடுவோம். காலையிலேருந்து நாங்களும் ரொம்ப அவசரமாக ஓடிக்கிட்டே தான் இருந்தோம். ஏன்னா தம்பியும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போக வேண்டியது இருந்துச்சு, பாப்பாவுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. வீட்லேயும் சாமி கும்பிடணும், ஒர்க் ஷாப்லேயும் சாமி கும்பிடணுமா. அப்போது ஹாஸ்பிட்டல் ரெண்டு பேருக்குமே தேவிகுளத்துலேயும் ஒன் ஓ கிளாக் வரை தான் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. ஆனச்சாலையும் ஒன் ஓ கிளாக் வரை தான் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. தேவிகுளத்துக்கு வந்து பாப்பாவுக்கு ஸ்பூன் மருந்து கொடுக்கறதுக்கு வேண்டி போக வேண்டியது இருந்துச்சா, ஆனச்சாலுக்கு வந்து தம்பிக்கு ரிவ்யூக்கு வேண்டி போக வேண்டியது இருந்துச்சு. இது ரெண்டு இடத்துக்கும் ஒரே டைமில் போக முடியாதுன்னு சொல்லிட்டு என்னோடய தம்பியை வர சொல்லி அவங்க கூட சாய்க்குட்டாவை அனுப்பி விட்டாச்சு ஹாஸ்பிட்டலுக்கு ஆனச்சாலுக்கு. பாப்பாவும் நானும் போகலான்னு பார்த்தோம். நல்லா டிராஃபிக்காக இருந்தனால எந்த வண்டியுமே வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் நாங்கள் போகவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அங்கே போகிறதுக்குள்ளே எப்படியும் ஹாஸ்பிட்டல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு சரி நெக்ஸ்ட்டு புதன்கிழமை போய்க்கிடலான்னு சொல்லிட்டு இருந்துட்டோம். அப்புறம் ஒர்க் ஷாப்பு வேறு ஃபுல்லாக க்ளீன் பண்ண வேண்டியது இருந்துச்சா, க்ளீனிங் வேலையை ஆரம்பித்தாச்சு. ஆஃப்டர்நூன் ஆரம்பிச்சது. சா வீட்டிலேருந்து சாப்பாடெலாம் கொண்டு போனதுனால சாப்பிட்டுட்டு தான் வேலையெல்லாம் தொடங்கினோம். நல்ல வேலை இருந்துச்சுங்க ஒர்க் ஷாப்பில். என்னென்னா டெய்லி டூல்ஸு மட்டும் தொடச்சிட்டு அவங்க வேலை பார்க்குற இடத்த மட்டும்தான் க்ளீன் பண்ணுவாங்களா. இன்றைக்கி எல்லா டூல்ஸும் தொடச்சி எல்லாமே க்ளீன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஒர்க் ஷாப்பை சுற்றி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ண வேண்டியது இருந்துச்சா, அதனால் நமக்கு நல்ல வேலை இருந்துச்சு இன்றைக்கி. அங்கே க்ளீனிங்லாம் முடிக்கவே ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. நல்ல டிராஃபிக் வேறு இருந்துச்சா, ரோட்டு ஓரமாக இருக்கிறதுனால வண்டி வேறு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனாலேயே கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். ஃபுல்லாக க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா சாமி கும்பிட்லான்னு சொல்லிட்டு திங்ஸ் வாங்குறதுக்கு நான் மட்டும் டவுனில் போய் வாங்கிட்டு வந்தேன். அப்பாவும் பிள்ளைங்களும் ஒர்க் ஷாப்பில் இருந்தாங்க. ரெண்டு பேரையுமே டவுனுக்குள்ளே கூப்பிட்டு போக முடியாது. கூப்பிட்டு போனோம்னா ஒரு ஆள் ஒன்று கேட்டால் தானே அடுத்த ஆள் அதையே கேட்டு அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டு பேரையும் வச்சு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனாலயே ரெண்டு பேரையும் விட்டுட்டு போயாச்சு. அவங்க அப்பா சொல்லிட்டாங்க, நீ மட்டும் போயிட்டு வா, நான் பார்த்துட்டு இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நான் மட்டும் போய் தான் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வரும்போது நல்லா இருட்டாயிருச்சா. அதுக்கப்புறம் வண்டியெல்லாம் வரணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போது ஒரு ஒன் ஹவருக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டியதாயிருச்சு.
ஒரு அண்ணன் ஓட்டம் போயிட்டாங்க, அவங்களுக்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இன்னொரு ஆள் வர வேண்டியது இருந்துச்சு, அவங்களுக்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இவங்கக்கிட்ட வேலை பார்க்குறவங்க வந்து எப்போவுமே இங்கே சாமி கும்பிட வருவாங்க, இவங்க ஆயுத பூஜை செலிப்ரேஷன் பண்ணும்போது. அப்போ அவங்களையும் சேர்த்து வச்சு தான் சாமி கும்பிடுவோம். வீட்டில் மட்டும் காலையிலேயே சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ஏன்னா எப்படியும் நைட்டு வீட்டுக்கு போக லேட்டாகும் தெரியுமா, அதனால் வீட்டில் காலையிலேயே சாமி கும்பிட்டுட்டு தம்பிக்குள்ளே புக்கெல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு வண்டி எல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு தான் டவுனுக்கு வந்தோம். அதனால தான் காலையில் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாங்கள் எல்லோரும் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே இவங்க ரெண்டு பேரும் பைக்குக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பைக்குக்கு வேலை பார்க்குறோம் வேலை பார்க்குறோன்னு. வீட்டில் இருக்கும்போது தாங்க ரொம்ப டிஸ்டர்பன்ஸு. வெளியெல்லாம் போனால் ரெண்டு பேருமே ஃப்ரீயாக விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா விளையாட இடம் இடம் இருக்கிறனால. வீட்டுக்கிட்ட அவ்வளோ இடம் இல்லாதனால வீட்டில் இருந்தாலே ஒரே டார்ச்சர் தான். அம்மா தூக்குங்க தூக்குங்க தூக்குங்கன்னு ரெண்டு பேரும் எப்போவுமே. எனக்கு மேரேஜ் ஆகி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஃபைவ் இயர்ஸில் ஃபஸ்ட் டைமாக என்னோடய ஹஸ்பண்டு இவ்வளோ பயபக்தியாக சாமி கும்பிட்றத நானே நேரால் நேரில் கண்ணால் பார்த்துருக்கேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா எல்லோரும் வந்தோடனே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வண்டிக்கு திருஷ்டி கழிக்கிறதுக்கு வேண்டி பூசணிக்காய் அப்புறம் தேங்காய் எல்லாம் சுற்றி உடச்சிட்டு பையன் தாங்க கிளம்புனோம். படையெல்லாம் அங்கேயே பிரித்து சாப்பிட்டுட்டு எல்லாம் காலி பண்ணிட்டு தான் கிளம்புனோம். இந்த அமுல் வேறு அப்பா பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அந்த பிள்ளை எப்போவுமே அப்படி தான், அவங்க அப்பா இருந்தால் நம்மளை கண்டுக்கிறவே செய்யாது. தம்பினாலும் கொஞ்சமாக சொன்ன பேச்சு கேட்பான், ஆனால் அந்த பிள்ளை கொஞ்சம் கூட சொன்ன பேச்சு கேட்காது. தம்பியை அடி வாங்க விட்டுட்டு அழுது, அவன் அழுததுக்கப்புறம் தான் அமைதியாக இருக்கும் இது. அப்புறம் இவங்களுக்கும் திருஷ்டியெல்லாம் சுற்றிட்டு அப்புறம் நாங்கள் நாலு பேர் நின்னோம், எங்களுக்கு அவங்க சுற்றினாங்க. சுற்றிட்டு திருஷ்டியெல்லாம் கழிச்சிட்டு தான் வீட்டுக்கு கிளம்புனோம். உங்கள் வீட்டில் ஆயுத பூஜை செலிப்ரேஷன் எப்படிலாம் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மூணாரோட கிளைமேட் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. டூ டேஸாகவே நல்ல வெயில் தான் இருக்குது. ஆயுத பூஜை அன்றைக்கி மட்டும் ஈவினிங் லைட்டாக சாரல் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கெலாம் நல்ல வெயில் தான், கிளைமேட்லாம் நல்லா தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் லீவுனால பூஜா ஹாலிடேஸ்னால தமிழ்நாட்டிலலாம் ஒன் வீக் லீவ் இருக்குமா, அப்போ மூணாரில் நல்ல டிராஃபிக்கு. டவுன்லேருந்து ஒரு எட்டு வைக்கணுனாலே பத்து நிமிஷம் ஆயிடுது. ஏன்னா வண்டியெல்லாம் ஒன் ஹவருக்கு மேலே ஒரே இடத்துல தான் நிற்கிது, அந்தளவுக்கு நல்ல டிராஃபிக் தான். அப்புறமா வண்டிக்குள்ளே சாமியெல்லாம் பூஜையிலேருந்து எடுத்து கொடுத்துட்டு படப்பை பிரிச்சுட்டு படையெல்லாம் அங்கேயே சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு வெயிட் பண்ணுங்கள். பாய்.